ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் பேசாம அலைய விட்ட உறவுகள் உங்களை தேடி வந்து பேசணும்னா இந்த மூன்று ரகசிய செயல்கள், வழிகள்னு சொல்லுவேன். இதை செய்தாலே போதுங்க, கண்டிப்பா உங்களை ரொம்ப ரொம்ப நாள் பேசாம அலைய விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க பாருங்க, அவங்க நீங்க தேடி போகாம அவங்க உங்கள்கிட்ட தேடி வந்து பேசுவாங்க. இந்த மூன்று ரகசிய வழிகளை நீங்க செய்தாலே போதும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு வாழ்க்கையில பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப அன்பா இருந்த உறவு, நீங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி அன்பை பொழிஞ்ச உறவு, திடீர்னு பேசாம விலகி போய் நீங்க பேச பேசுன்னு சொல்லி அவங்க பின்னால அலைஞ்ச வச்சு அதுக்கு பிறகும் பேசாம இருக்காங்க அப்படிங்கிற அந்த உறவுகள், அது எந்த உறவா இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அந்த உறவுகள் உங்களை தேடி வந்து அவங்களே பேச வைக்கணும்னா சில நடைமுறைகள், சில வழிகளை நீங்க பின்பற்றி ஆகணும். இப்போ சில உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள அதிக அன்பை வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இங்க கெஞ்சி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பம் இருக்கும். அப்படிங்கும்போது வேணும்னே பேசாம அலைய வைப்பாங்க. அப்போ இப்படி இருக்கிற உறவுகள் அன்பு உள்ள இருக்கும், ஆனா அது வெளியே சொல்ல மாட்டாங்க, அலைய விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட உறவுகளும் இருக்கதான் செய்து, அதே போல தேவைக்கு பயன்படுத்தி கலட்டி விட்டுட்டு அலையக்கூடிய உறவுகளும் இருக்கதான் செய்யுது. இப்போ நான் சொல்றது என்ன அப்படின்னா, உண்மையா நேசத்தை அன்பை வச்சுட்டு பேசாம அவங்க உங்களை அலைய விட்ட கூடிய உறவுகள்கிட்ட இந்த வழிகளை நீங்க பின்பற்றும் போது கண்டிப்பா அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. இப்போ ஒருத்தங்க ரொம்ப நேசிச்ச உறவு உங்ககிட்ட பேசாம இருந்துன்னா முதல் பாயிண்ட், மூன்று வழிகள் சொன்னேன்ல, அதுல முதல் வழி, நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்கள தேடி போவீங்க, கோபப்படுவீங்க, ஏன் என்கிட்ட பேசல அப்படின்னு சொல்லி காரணம் எல்லாம் கேட்பீங்க தானே. இப்போ நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைங்க. தேடலுக்கு, கெஞ்சுறதுக்கு, கோபம் இதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அப்போ திடீர் மாற்றத்தை கொண்டு வாங்க. என்ன மாற்றம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல அவங்க காண்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த காண்டாக்டை கம்மி பண்ணுங்க.
அதாவது அவங்க நினைவுகளை கொண்டு வரக்கூடிய சில செயல்கள்ல இருந்து வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு அவங்கள தேடுறத கெஞ்சுறதெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைங்க. இப்போ இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தீங்க, இவ்வளோ நாள் கெஞ்சிட்டு இருந்தீங்க, திடீர் மாற்றம். அடிக்கடி கால் பண்ணி காரணம் கேட்கறதுக்கு ட்ரை பண்ணி கால் பண்ணிட்டு இருப்பீங்க, குறுஞ்செய்தி அனுப்பிட்டு இருப்பீங்க. இப்போ எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது உங்களை அலைய வச்ச அந்த நபர் யோசிக்க தொடங்குவாங்க உங்களை பற்றி. என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் நம்மளுக்கு இன்னும் மெசேஜ் பண்ணலை, ஏன் நம்மளுக்கு இன்னும் கால் பண்ணலை, ஏன் நம்மளை விட்டுட்டு அவங்க விலகி போறாங்களோ, இன்னொரு உறவு அவங்களுக்கு கிடைச்சிருக்குமோ அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். சரியா? அதனால தான் தேடி போகாதீங்க, கெஞ்சாதீங்கன்னு சொன்னேன். திடீர் மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வாங்கன்னு சொன்னேன். சரியா? ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில ஃபோக்கஸ் பண்ணுங்க. இவ்வளவு நாளும் உங்க நேரத்தை வேஸ்டா செலவழிச்சிங்கல்ல, இப்போ அவங்கள பற்றின நினைவுகள்ல இருந்து வெளியே வரணும். இப்போ நீங்க யோசிக்கலாம், எனி டைம் அவங்கள ஞாபகமாவே இருக்கு, நீங்க அவங்கள நினைவுகள்ல இருந்து வெளியே வர சொல்றீங்களே சிஸ்டர், எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, நீங்க ரொம்ப அதிக அளவு அன்பு வச்சதுனால, ரொம்ப அளவு அவங்க மேல பாசமா இருந்ததுனால தான் அந்த நினைவுகள் வருது. சரியா? அப்போ இந்த நினைவுகள் வரதான் செய்யும். ஏன்னா உங்க சப் மைண்டில் அவங்கள பற்றின அந்த சந்தோஷமான நினைவுகள் இருக்குல்ல, அப்போ வரதானே செய்யும். அப்போ அது வரும், வந்தாலும் நம்ம அதை மேற்கொள்ள கற்றுக்கணும். அது எப்படி அப்படின்னா, திடீர்னு அவங்க ஞாபகம் ரொம்ப உங்களுக்கு வருது அப்படின்னா ஒரு 21 நிமிஷம், ஒரு 21 மினிட்ஸ், சரியா? என்ன பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச தொழிலில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை டேர்ன் பண்ணுங்க, திருப்புங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த தொழிலை செய்வீங்க. அந்த 21 நிமிஷத்துக்கு பிறகு அந்த ரணமாக கொள்கிற அந்த நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். இது உண்மை. இது ட்ரை பண்ணி பாருங்க. உங்களை அலைய வச்ச உறவுகள் ஞாபகம் உங்களை ரொம்ப வாட்டுச்சுன்னா நீங்கள் இப்படி 21 நிமிஷம் உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண பிடிக்குமா, எக்ஸசைஸ் பண்ண தொடங்கிருங்க. டிராயிங் வரைய பிடிக்குமா, டிராயிங் பண்ண தொடங்கிருங்க. புக்ஸ் வரைய பிடிக்குமா, புக்ஸ் படிக்க பிடிக்குமா, புக்ஸ் படிங்க. இல்லை ஃபிலிம் தான் பார்க்கறதுக்கு பிடிக்குமா, அதை பாருங்க. ஆனால் இப்படி முழுவதுமாக உங்களுக்கு பிடிச்சதுல நீங்கள் 21 நிமிடம் நீங்கள் அதை ட்ரை பண்ணாலே அந்த நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக மாறும். சிலவங்க சொல்லுவாங்க, டிவியை பார்த்தாலும் அவங்க ஞாபகமாகவே இருக்கு அப்படின்னு. அப்படின்னா டிவி பார்க்காதீங்க.
உங்களுக்கு புதுசாக ஏதாவது திறமைகளை நீங்கள் வளர்த்துக்குங்க. இது ரெண்டாவது பாயிண்ட், ரெண்டாவது வழி. மூன்றாவது வழி என்ன அப்படின்னா, மொத்தம் 3 வழி தான் சொல்லியிருக்கேன். மூன்றாவது வழி, கோபப்படுறத நிறுத்துங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு கொஸ்டின் வரும், என்ன சிஸ்டர் கோபப்படுறத நிறுத்துங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, கோபப்படுறத நீங்க நிறுத்தணும். கோபப்படும் போது எதுக்கு நீ பேசல, ஏன் என்ன அலைய விடுற அப்படிதானே கோபப்படுவீங்க. அந்த கோபத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்க மீது உள்ள அன்பு அப்படியே காணிக்குது. அவங்க இல்லைன்னா உங்களால இருக்க முடியல அப்படிங்கிறது அவங்களுக்கு கிளீனா தெரியுது. அதனால நான் சொல்றேன், நீங்க அவங்க மீது கோபப்படுறத நிறுத்துங்க. சப்போஸ் அவங்க திடீர்னு ஏற்கனவே குழம்பி போயிருப்பாங்க. ஏன்னா இப்ப நீங்க கெஞ்சுறதில்ல, பின்னால போறதில்ல அப்படிங்கும்போது அவங்களுக்கு குழப்பம் வரதானே செய்யும். இப்படி குழம்பி போய் இருக்கிற அவங்க கிட்ட நீங்க கோபப்படாம இருக்கும்போது, என்னடா இவ்வளவு அலைய வச்சிருக்கேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆனாலும் என் மேல கோபம் வரல, எதுக்கு ஏன் பேசலன்னு கேட்கல அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ண தொடங்குவாங்க. அப்படிங்கும்போது நீங்க காலை அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணிட்டு கேஷுவலா பேசுங்க, கோபப்படாம சகஜமா எல்லாத்துட்டையும் பேசுற மாதிரி பேசிட்டு வச்சிருங்க. அப்போ அவங்க மைண்ட் என்ன யோசிக்கும் அப்படின்னா, நம்ம இவ்வளோ பேசாம இருந்த பிறகு வர ஏன் பேசலைன்னு ஒரு வார்த்தை கேட்கல, கோபப்படலை, அவங்க சகஜமா தான் இருக்காங்க, சந்தோஷமா தான் இருக்காங்க, ஆனா நம்ம இழப்பு அவங்க வாழ்க்கையில பெருசா தெரியலையோ, நம்ம தான் அவங்கள மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி பல ஆங்கிள் அந்த மைண்ட் வந்து யோசிக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாம நீங்க அவங்க ஞாபகங்கள் வரும்போதெல்லாம் உங்க வளர்ச்சியின் பாதையில செல்லக்கூடிய திறமையை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறது அவங்களுக்கு தெரியும் வரும், தெரியப்படுத்துற மாதிரி நடக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்க மகிழ்ச்சியாகவும் உங்க வாழ்க்கை தரம் உயரும் போதும் நீங்க எதுக்கு என்னத்துக்கு என்கிட்ட பேசல அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்காம கெஞ்சாம இருக்கும்போது அங்க உங்க சுயமரியாதை தன்மானம் எல்லாம் இழக்காம எல்லாம் ஹெல்த்தா இருக்கும். கூடவே உங்கள்கிட்ட அலைய வச்சு பார்த்த உறவுகள் வர, ஐயையோ நம்ம இப்போ இன்னும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, இன்னும் நாட்களை கடத்தி செல்லோம்னா கண்டிப்பா அவங்க நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வரும். அந்த பயம்தான் உங்களை தேடி வந்து பேச வழிவகுக்கும். இதுதாங்க ரகசியம். அவங்க பயப்படுவாங்க, கெஞ்சுறதை நிறுத்திட்டாங்க, ஆளே மாறிட்டாங்க, அவங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்திட்டாங்க, நம்ம இல்லைனாலும் அவங்க வாழ கத்துக்கிட்டாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா இவங்க மாறி நம்மளை விட்டு விலகி போயிருவாங்கிற ஒரு பயம் வரும் உண்மையா அன்பு வச்சிருக்கவங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்க நீங்க இதெல்லாம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காவே அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. இவ்வளவுதாங்க.
சரியா? இந்த வழிகளை நீங்கள் செய்து பாருங்க. உங்களை நேசிச்ச, உண்மையா நேசிச்ச உறவு, உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களை பிரிஞ்சு அவங்களால இருக்க முடியாது. கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. ஓகேவா? நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை. You.